பர்வதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு குலதெய்வத்தை பற்றி தான் உங்களுக்கு சொல்லலான்னு இருக்கிறேன். ஏன் அப்படின்னா, நான் நிறைய வந்து குலதெய்வத்துக்கு போயிட்டு நீங்கள் வந்து தேங்காவில் தீபம் போடுங்க, உங்கள் வாழ்க்கையெல்லாம் மாறும், பணம், பதவி, பொருள், பொன் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். நிறைய பேர் அதை வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு சூப்பராகவே ஆயிரம் மடங்கு சக்ஸஸாக இருக்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. ஏன்னா நீங்கள் கஷ்டப்படுறதுக்கும், நீங்கள் வாழ்க்கையில் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறதுக்கும், நீங்கள் ரொம்பவே ஜாலியாக இருக்கிறதுக்கும் உங்களுடைய குலதெய்வம் அதுதான் ப்ராசஸே. ஒரு சிலருக்கு வந்து குலதெய்வம் வந்து கூட இருக்கா இல்லையா எல்லாருக்கும் ஒரு சந்தேகம். நான் சாமி நிறைய பூஜை புரஸ்காரெலாம் ஃபாலோ பண்ணுறேன், நிறைய வேண்டுறேன், நிறைய தான தர்மம்லாம் கொடுத்துன்னு இருக்கிறேன், ஆனால் எனக்கு கஷ்டம் தேரலை, கஷ்டம் கஷ்டம் கஷ்டம், என் வாழ்க்கையே கஷ்டமாக தான் இருக்குது, ஃபேமிலிலையும் ப்ராப்ளம், பணத்தில் ப்ராப்ளம், எனக்கு தொட்டது எதுவுமே வந்து தொடங்க மாட்டேங்குது, கஷ்டம் கஷ்டம் கஷ்டம், என் வாழ்க்கையே கஷ்டமாக தான் இருக்குது, நான் இருக்கதா நான் இருப்பது நான் வந்து இருப்பதற்கே தகுதி இல்லையா அப்படின்னு மாதிரி நிறைய பேர் கேள்வி கேட்டுருக்கிறாங்க. ஒரு விஷயத்தை செக் பண்ணிக்கலாமே, உண்மையாக உங்கள் வீட்டில் உங்களோட வந்து குலதெய்வம் இருக்குது இருக்குதா இல்லையா கண்டுபிடிச்சிட்டாவே அப்புறம் என்ன பரிகாரம் பண்ணால் நமக்கு வேலை நடக்கும். ஃபஸ்ட்டு குலதெய்வம் இருக்குதா இல்லையான்னு கண்டுபிடிச்சிடலாம். குலதெய்வம் இல்லை அப்படின்னா குலதெய்வத்தை எப்படி நம்ம வீட்டுக்கு அழைக்கணும் அப்படின்னு மாதிரி ஒரு சிறு சிறு ட்ரிப்ஸு தரேன். இது வந்து முழுக்க முழுக்க முன்னோர்கள் சொன்ன ஒரு பரிகாரம் தான். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணாவே போதும். நிறைய பேருக்கு ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னா, அவசியம் இந்த லைஃப் சக்ஸஸ்னுடைய ப்ரோக்ராம் பார்த்துட்டு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் பண்ணி வச்சுங்க. ஏன் அப்படின்னா பணக்காரர் எல்லாமே பரிகாரத்தை ஈஸியாக பண்ணிவிடுவாங்க. ஏழை ப ஏழை எல்லாம் பரிகாரம் பண்ண முடியல. ஏன்னா வந்து எங்கே போனாலும் காசு காசு இல்லாத எதுவுமே ஒரு பொருள் கூட நவர மாட்டேங்குது. நமக்கு ஒரே ஒரு உதவி, இதை நீங்கள் ஷேர் பண்ணவே அவங்களுக்கு வந்து ஒரு விஷயம் நடக்கும், வெற்றியான வாழ்க்கை நடக்கும். அவங்கள நீங்கள் உதவி செஞ்ச மாதிரி ஒரு கணக்கு தானே. இதுவும் பூர்வ ஜென்மத்துடைய ஒரு பலாபலன். உண்மையிலே ஒரு ஒரு விஷயம் தெளிவுபடுத்துகிறாங்க. வாழ்க்கையில் நீங்கள் கஷ்டப்படுறதுக்கும், நீங்கள் வந்து ஒரு வசதியான வாழ்க்கை வர்றதுக்கும், நீங்கள் வந்து ரொம்பவே பக்காவாக பவர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கும் காரணம் என்னென்னா பூர்வ ஜென்மத்தினுடைய பலாபலனை. போன ஜென்மத்தில் என்ன நீங்கள் பண்ணீங்களோ அதை நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும். இதை வந்து தீர்க்கணும், இதை சரி செய்யணும் அப்படின்றதுக்காக தான் நீங்கள் வந்து முழுக்க முழுக்க வந்து ஜென்மத்தினுடைய பலாபலனுடைய சரி செய்யணும் அப்படின்னு மாதிரி தான் குலதெய்வத்தை வந்து பிடிச்சிங்கன்னு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க, இதை செஞ்சால் வந்து சக்ஸஸ் ஆகிடும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்கிறேன். நிறைய பேர் சொல்கிறாங்க, சாமி எனக்கு குலதெய்வமே என்னன்னு தெரியல, அதே மாதிரி வந்து குலதெய்வம் என் வீட்டில் இருக்குதா இல்லையான்னு என்னால் கண்டுபிடிக்க முடியல, கஷ்டமாக தான் இருக்குது, ரொம்பவே வேதனையாக இருக்குது, என் குடும்பம் அங்கே நடத்த முடியல, அங்கே இருக்க முடியல, வீட்டை விட்டு வெளியே போகலான்னு ஒரு தோணுது, நான் வந்து உயிரோடு இருக்கிறதையே தகுதி இல்லாத மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது, எங்களுக்குள்ள நிறைய கருத்து வேறுபாடு இருக்குது, பிரச்சனையாக இருக்குது, ச சம்பாதிக்கும் காசு வந்து கையில் நிற்க மாட்டேங்குது அப்படி நிறைய நீங்கள் சொன்னது ஒரு பெரிய ஒரு லென்த்தாகவே போகுது. அதெல்லாம் ஒன்றும் கவலை விடுங்க. சொல்கிற பரிகாரம் ஒரு சின்ன ட்ரிப்ஸு தான், நீங்கள் அவசியம் இதை செஞ்சு பாருங்களேன், குலதெய்வத்தை நீங்களே கண்டுபிடிச்சிருவீங்க இருக்குதா இல்லையான்னு. நமக்கு தேவையானது வந்து செம்பு பாத்திரம். செம்பு பாத்திரம்னா நீங்கள் வந்து கலசம் தெரியும் இல்லையா? கலசம் வச்சுருப்பாங்க கோயிலெலாம். கும்பாபிஷேகம் போகும்போது ஒரு கலசம் அப்படியே குண்டு சொம்பு மாதிரி வச்சுருப்பாங்க. அதில் நூல் சுற்றிலாம் ஃபாலோ பண்ணுவாங்க. அது அதுதாங்க கலசம். அது என்ன, அதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன பண்ணணும், குண்டு சொம்பு வேணும். அது நூல்லாம் நீங்களே சுற்றுங்க, ஆற்று மாற்றமாக சுற்றுங்க. இதுக்கு வந்து ஐயர் தேவையா? யாரும் தேவையில்லை. சுற்றிட்டு அதில் வந்து தண்ணீர் ஊற்றுங்க, பன்னீர் ஊற்றுங்க. இதான் ஒரு விஷயம் நிறைய சொல்லியிருக்கு. இது வந்து பழைய காலத்தில் வந்து ஓலைச்சுவடி வந்து ஒரு ப்ராசஸில் தான் நான் எடுத்து போகிறேன். நான் ஒன்றும் புதுசாலாம் சொல்லலை. பெரியவங்க அதுதான், இதெல்லாம் ஆதி பரிகாரம் தான் சொல்லணும். அந்த காலத்தில் பக்காவாக ஃபாலோ பண்ணாங்க, சக்ஸஸாக இருந்தாங்க, சந்தோஷமாக இருந்தாங்க, சூப்பராக நடந்தது. சரி பார்க்கலாமே. நமக்கு கலசம் ரெடி பண்ணணும். தண்ணீர் வேணும், பன்னீர் வேணும், பச்சை கற்பூரம் வேணும், ஏலக்காய் வேணும், வேப்பலை வேணும், மா இலை வேணும், அரச இலை வேணும், எலுமிச்சம் பழம் வேணும். பொறுமையாக சொல்கிறேனே. கலசத்துக்கு ஒரே ஒரு சொம்பு, அதை சுற்றி அழகாக வந்து நூல் சுற்றுங்க. நூல் சுற்றிட்ட பிறகு அதில் வந்து தண்ணீர் கொஞ்சம் ஊற்றுங்க, பன்னீர் கொஞ்சம் ஊற்றுங்க, பச்சை கற்பூரத்தை போடுங்க, ஏலக்காவை போடுங்க, லவங்க பூ கூட தான் போடுங்க, ஒன்றும் தப்பே இல்லையே. வேப்பிலை லைட்டாக உருவி கொஞ்சம் போடுங்க, மா இலை ஒரு ரெண்டு போடுங்க, அரச இலை ரெண்டு போடுங்க. ஆற்று மாற்றுமா என்ன பண்ணுங்க, ஒரு எலுமிச்சம்பழம், நல்ல எலுமிச்சம்பழமாக எடுங்க. அதை எடுத்துகிட்டு அதில் பாருங்கள், அது வந்து அழுகி போன எலுமிச்சம்பழமோ இல்லை வந்து பூ பட்டதோ அதெல்லாம் இருக்கணும். நல்லா அப்படியே சூப்பர் பார்த்து அப்படியே கண்ணை பறிக்கணும். அதை அப்படியே கையில் வச்சுக்கணும்ப்பா, நான் உன்னை டெஸ்ட் பண்ணல, எனக்கே ஒரு இது, நான் வாழ்க்கையில் இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கிறேன், நான் எதை தொட்டாலும் வேலை நடக்க மாட்டேங்குது, கஷ்டமாக இருக்குது, கடனாக இருக்குது, பிரச்சனையாக இருக்குது, ரொம்பவே வேதனையாக இருக்குது, நோயாக இருக்கிறோம். ஒரு சிலரும் வந்து அப்படியே பூர்வ ஜென்மத்துடைய பலாப்பலன் வந்து அந்த குடும்பமே வந்து விரக்தியில் இருக்கும், நல்லதே நடக்காது, எப்போ பார்த்தாலும் கெட்டது கெட்டது இப்படிலாம் நடந்துருக்குது. கேட்டால் என்னவோ குலதெய்வம் கட்டுன்றாங்க, குலதெய்வம் வரமாட்டேன்னு சொல்கிறாங்க. பா டெஸ்ட்டு பண்ண நினைக்காத, எனக்கு இருக்குதா இல்லையான்னு வந்து ஒரு வார்த்தைக்காக தான் நான் வந்து ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்ட்டு இந்த கலசத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. திருப்பி சொல்கிறேன், கலசம் தண்ணீர் கொஞ்சம் ஊற்றுங்க, பன்னீர் கொஞ்சம் ஊற்றுங்க, பச்சை கலப்படம் கொஞ்சம் போடுங்க, ஏலக்காய் போடுங்க, வேப்பிலை லைட்டாக, மாவிலை லைட்டாக, அரச இலை லைட்டாக உள்ளே போட்டுருங்க. எலுமிச்சை மரத்தை நல்லா ஆற்று மொத்தமாக நல்லா வேண்டிட்டு வச்சுட்டு கையில் வச்சுட்டப்பா இறைவா குலதெய்வமே எனக்கு வந்து கொஞ்சம் காமிச்சு கொடுத்தா நல்லாயிருக்கும்னு உள்ளே போட்டுட்டு மேலே தேங்காய் வந்து நல்லா வந்து நல்லா சூப்பர் தேங்காவாக இருக்கணும். அதை நல்லா கழுவிட்டு அப்படியே வந்து குங்குமம் விபூதி மஞ்சள்லாம் வச்சுட்டு அப்புறம் மாயெல்லாம் சொருவி தானே மேலே வந்து கலசம்னா என்ன பண்ணுவோம், மாயில வைப்பாங்க, அரச இலையோட அதை உள்ளே போட்டிங்களே வச்சுட்டு ஆற்று மாற்றமாக நாற்பத்தி எட்டு நாள், ஒரே நாள் கூட மிஸ் பண்ணாதீங்க. நாற்பத்தி எட்டு நாள் உங்கள் பூஜை ரூமில் அதுக்கு வந்து சூடம் அவ்வளோதான், ஏதோ ஒரு கற்கண்டு வச்சுட்டு உன்னால் என்ன முடியுமோ அப்படியே வந்து ஆற்று மொத்தம் வேண்டினே வாங்க. நாற்பத்தி எட்டு நாள் முடிஞ்ச பிறகு நாற்பத்தி ஒன்பதாம் நாள் உள்ளே இருக்கிற பொருளை எடுங்க.
அந்த கலசத்தில் உள்ளே போட்டிருப்பீங்க இல்லையா, மா இலை, அரச இலை, அந்த வேப்ப இலை, இதெல்லாம் இருப்பீங்க. எல்லாத்தையும் எடுத்து வெளியே வச்சுட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை எடுங்க. அப்படியே இருக்குது. நீங்கள் போட்ட எலுமிச்சம்பழம் அழுவாமல் கசங்காமல் போட்டது போட்ட வாக்கிலேயே இருக்குது அப்படின்னா குலதெய்வம் இருக்குதுன்னு அர்த்தம். இல்லை அது டேமேஜ் ஆயிடுச்சு, அழுவிடுச்சு, அது ஒரு மாதிரியாக ஆயிடுச்சு, கலரே வேறு ஏதாவது சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து குலதெய்வனுடைய வாசம் இல்லாமல் இருக்கும். அதுக்கு தான் அதுக்கும் சொல்லிடுறேன் நான், குலதெய்வத்தை வாசம் இல்லைன்னா அடுத்தது ஒரே ஒரு கமெண்ட் நீங்கள் கேட்டுருவீங்க, சாமி இவ்வளோ சொன்னீங்க, ஒரு கலசத்தை ஃபாலோ பண்ண சொன்னீங்க, நாற்பத்தி எட்டு நாள் நான் பண்ணேன், நாற்பத்தி ஒன்பது நாள் பிரித்து பார்த்தேன், எனக்கு இப்படி மாரி ஃபீட்பேக் வந்தது. அடுத்தது குலதெய்வத்தை என்ன பண்ண அப்படின்னா ஒன்றும் பண்ணாதீங்க. ஆல்ரெடி குலதெய்வத்தை வந்து பௌர்ணமி ஆனால் போயிட்டு உங்களுக்கு ஆண் தெய்வமா அமாவாசையில் போங்க, பெண் தெய்வமா பௌர்ணமியில் போகணுன்னு சொல்லிட்டு இருக்கிறேன். அந்த டைமில் போய் அங்கே தங்கிடுங்க. தங்கிட்டு ஆல்ரெடி வந்து ஒம்பது தீபம் போட்டு சொல்லிட்டுருக்கிறேன், தேங்காவில் போட்டுட்டு எங்கள் வீட்டுக்கு கொஞ்சம் வந்துடுறேம்மா, உங்களை விட்டால் எனக்கு யாரும் இல்லை, அப்பா எங்கள் வீட்டுக்கு வந்துடுங்க. ஏன்னா நீங்கள் தான் நீங்கள் எப்போ பௌர்ணமியில் அமாவாசையில் பௌர்ணமியில் ஒரு பெண் தெய்வம்னு வச்சுங்களேன், பௌர்ணமியில் போயிட்டு நீங்கள் குடும்பத்தோடு அங்கே தங்கிட்டு ஒரு நாள் வரீங்களோ கூடவே வரும். என்னென்னா வெத்தலை பாக்கு வாழைப்பழம் எப்பயுமே வந்து பெண் தெய்வமா எந்த கடவுளாக இருக்கட்டும், வெத்தலை பாக்கு வாழைப்பழம் பூவு, அதுக்கு தேவையான துணி, அப்புறம் நீங்கள் பொங்கல் வச்சு படைக்கிறது போல் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிவிட்டு எலுமிச்சம்பழம்லாம் வச்சுருங்க. சூப்பராக சுபிச்சமாக உங்களாக கூட வரும். ஆனால் பௌர்ணமியில் தங்கணும். எங்கே தங்கணும்? அம்மனுடைய சன்னதியில் தங்கணும். இல்லை எனக்கு வந்து ஆண் தெய்வமாக தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் போய் அமாவாசை டைமில் தங்குங்க. அமாவாசை டைமில் இதே ப்ராசஸ் தான். தீபம் போட போகிறீங்க, அதில் அந்த தீபம் என்ன பண்ணணும்னா அந்த லிங்க்கில் போய் பாருங்கள். அவசியம் இந்த லைஃப் சக்ஸஸனுடைய ப்ரோக்ராம் பாருங்கள் பாருங்கள் சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, நம்மளால் வந்து அவங்களுக்கு பணம் கொடுத்து உதவி செய்ய முடியலனாலும் ஒரு பார்த்த விஷயத்தை, ஏன்னா பணக்காரங்க எப்படியா இருந்தாலும் என்ன ஊரில் இருந்தாலும் என்ன இங்கே டச் பண்ணுறாங்க, மலேசியா, சிங்கப்பூர், ஜெர்மன், கத்தார், எந்த நாட்டில் இருந்தாலும் சரி எப்படியாவது இங்கே டூருக்கு போட்டாவது வந்து பரிகாரத்தை பண்ணி போயிடுறாங்க. அவங்க வசதியான ஒரு வாழ்க்கை வாழறாங்க. இல்லாத குரூப் என்ன பண்ணுவோம், தெரிஞ்ச விஷயத்தை பார்த்து பார்த்து அப்படியே ஒரு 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 முறைக்கு பார்ப்போம், ரெண்டு முறைக்கு பார்ப்போம், மூணு முறை பார்த்துட்டு அவங்களுக்கும் ஒரு ஐடியா வரும். வந்துட்ட பிறகு ஃபாலோ பண்ண நல்லா இருக்கு இல்லையா? ஏன் உங்களை பார்க்க சொல்கிறேன்னா இதுவும் ஒரு தர்மமே. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா யூடியூப்பில் வந்து நீங்கள் சொல்லுவீங்க, யூடியூப்பில் வந்து சாமி வந்து பணப்பிரச்சனை. ஆமாங்க, பணப்பிரச்சனைன்னு இல்லை. ஏன் அப்படின்னா அவசியம். இப்போ பாருங்கள், இப்போ நாளைக்கு வந்து இது மலை சுற்றுறாங்க, பௌர்ணமி, சித்ரா பௌர்ணமி அவ்வளோ ஃபேமஸ்ஸு. எனக்கு ரொம்ப ஆசை தான், ஒரு நான் லாரி ஃபுல்லாகவே வந்து தர்பூசணி எடுத்து எல்லோரும் கொடுக்கணும் அப்படின்னு மாதிரி. எவ்வளோ ரேட் நீங்களே பாருங்களேன், எவ்வளோ ஒரு கிலோ வந்து முப்பது ரூபான்றான், இருபது ரூபான்றான் அன்னு. யாராவது தானம் இருந்தால் சொல்லுங்கள், நான் போய் சேவை செய்யறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன். அதனால் நீங்கள் செய்யும் சேவை அப்படின்னா நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அதில் ஒரு ரூபா வந்தால் கூட ஏதோ சேவைக்காக ஃபாலோ பண்ண ஒரு கணக்கில் இருக்கிறேன். நீங்களாம் பார்த்துருப்பீங்க, நான் என்னுடைய சேவையில் என்னென்னா பழைய கால கோவிலில் போயிட்டு அங்கே வந்து அன்னதானம் கொடுக்குறது, பாதாம் பால் கொடுக்குறது, இதெல்லாம் நிறைய நான் உங்கள் லிங்கில் அப்பப்போ போட்டு காமிக்கிறேன், பார்த்துங்க. நீங்களும் சேர்ந்து செய்யலாமே, நீங்கள் பணம் தர தேவையில்லை, ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணால் போதும். நீங்கள் பார்த்ததே நீங்கள் அனுப்பிச்சாவும் போதும். அவங்க அப்படியே தொடர்ந்து ஃபாலோ பண்ணாங்கன்னா அவங்க யூடியூப்காரர் எவ்வளோ தந்தா நான் உடனே சொல்லுவேன், ஆமாம் இந்த வருஷம் வந்து இந்த மாதம் இவ்வளோ கிடச்சிது, இந்த மாதம் கிடைச்சனுடைய பணத்தில் இந்த சேவை இங்கே செய்யப்படுகிறது, அது அங்கேருந்தே உங்களுக்கு புண்ணியம் தானே. கூட செஞ்சாலும் சரி, உதவி செஞ்சாலும் சரி, நீங்கள் ஃபாலோ பண்ண உங்களால் தானே. ஒரு ரூபா வந்தாலும் உங்களோட ப்ராசஸ் எல்லாமே சேர்ந்து செய்தால முன்னெல்லாம் வந்து கர்மா செய்யும் போது அவங்களுக்கு கர்மாவுடைய பலாபலன் வரும், புண்ணியம் செய்யும் போது புண்ணியத்தினுடைய பலாபலன் வரும், சேவை செய்யும் போது சேவத்தினுடைய பலாபலன் பன்மடங்காக வரும். அவசியம் நீங்கள் பண்ணுவீங்க நான் நம்புகிறேன். நீங்கள் இதை நிறைய பேர் ஷேர் பண்ணால் போதும். ஏழை தெரிஞ்சிட்டாங்க, அந்த வீட்டிலேருந்து பார்த்துட்டு ஃபாலோ பண்ணிவிட்டு அவங்க வந்து சக்ஸஸ் ஆனாவே போதும். அதே போல் இது மூலயமா யாரோ தானே கொடுக்குறாங்க பணம், யாரோ தானே வருது. நான் நிறைய பார்த்துட்டேன். நான் ஏன் வந்து நம்ம சரியாக வந்து ப்ராசஸ் ஆகலை அப்படின்னு மாதிரி அப்புறமா தான் யோசனை பண்ண, நமக்கு ஒன்றும் தெரியல. இது வந்து என்னென்னா நிறைய வந்து மேஜிக் பண்ணணும், ஒட்டணும், பிக்கணும், கட் பண்ணணும் அப்படி மாதிரி நமக்கு ஒன்றும் தெரியல. தெரியாத விஷயம் அப்படியே இருக்கட்டும். உங்கள் மூலியமாக இது ஒப்படைக்கிறேன். நீங்கள் அவசியம் பார்க்குற நீங்கள் இது போய் பட்டி தொட்டி எல்லாமே போய் சேரட்டும், அவங்களும் பார்க்கட்டும், அவங்க அதை ஃபாலோ பண்ணிட்டு அவங்க சக்ஸஸ் ஆகட்டும். இது மூலியமாக வருமானம் வரும்போது இதுவும் ஒரு சேவைக்காக யூஸ் ஆகட்டும். இதேமாதிரி நிறைய எந்த கோயில் உங்கள் ஊரில் கூட கோவிலை ஃபாலோ பண்ணிட்டோம் வருது, ஒரு நூறு டாலர் இரநூறு டாலர் ப்ராசஸ் ஆகுது, ஒரு பத்தாயிரம் ரூபா பரவாயில்ல சேவைக்கு போடுமே, என்ன நடக்க போகுது, எல்லாம் சேர்ந்து செய்யலாமே, ஒரு கோவிலை புதுப்பிக்கலாமே. ஏழு ஏழு மீன் விழி மீன் குறிசார் முறை அயராது குழை மீன், அவ்வளோதான். இது வந்து என்னென்னா எங்கேருந்தோ யாரோ பார்த்து விளம்பரத்தால் தான். இப்போ நான் வந்து சன் டிவி மாதிரி நடத்துஞ்சா நீ கவலைப்படுத்தலை, நான் உங்களுக்கு கூட்டு அனுப்புவேன். நான் ராய் டிவி மாதிரி நடத்துறேன் அப்படின்னா நான் உங்களுக்கு நான் வந்து அப்படியே ரைட் பரவாயில்ல, எந்த ஏரியாவில் ஏழையாக இருக்கிறாங்க அந்த ஏரியாவை போயிட்டு தத்து எடுக்கிறோம், அங்கே ஏரியாவை வந்து ஃபஸ்ட்டு வந்து சூப்பராக சுபிச்சமாக்கிட்டு அடுத்து மற்ற ஏரியாவுக்கு போகலாமே. இருக்கிற காலம் வழி இப்படியே ஃபாலோ பண்ண நல்லாயிருக்கும். அவசியம் சப்ஜெக்டை விட்டுறாதீங்க. குலதெய்வத்தை வந்து உங்கள் வீட்டில் இருக்குதான்னு கண்டுபிடிங்க. இல்லைன்னா ஒன்றும் வருத்தப்படாதீங்க. வரும் காலம் சூப்பரான சின்ன சின்ன பரிகாரமாக இருக்கும், அது ஈஸியாக உங்களை சக்ஸஸ் ஆக்கும். இது ஆதியும் அதுவே, அந்தமும் அதுவே, எல்லாமே அவர் தான். அவர் சொன்ன ஒரு பிச்சை தான் நான் உங்களுக்கு வெளியே போடுறேன். திருப்பி சொல்கிறேன், ஒரு கலசம், அதில் வந்து தண்ணி ஊற்றுங்க, பன்னீர் ஊற்றுங்க, பச்சை கற்பூரம் போடுங்க, ஏலக்காய் போடுங்க, அவசியம் ஒரு சிட்டிகையில் இது மஞ்சள் கூட போட்டுருங்க. அப்புறம் வந்து மா இலை, அரச இலை, இந்த வேப்பலை இதெல்லாம் போட்டு கலசத்தை எப்படி வந்து தேங்காய் இருந்தால் தான் யூஸ் பண்ணுவாங்க. கலசத்தை வந்து அந்த இது நூலெலாம் சுற்றி வச்சுங்க. ஆற்று மாற்றுமா நாற்பத்தி எட்டு நாள் நல்லா வேண்டுங்க. அது எலுமிச்சை மரம் நல்லா வேண்டி உள்ளே போட்டு நாற்பத்தி எட்டு நாள் பூஜை புனஸ்காரம் தான். என்ன அப்படியே வச்சு காமிக்கிறீங்கப்பா, எனக்கு நீங்கள் வந்து அருள் புரியணும், எங்கள் வீட்டில் இருக்கிறீங்களா நீ சொன்னால் போதும், நான் டெஸ்ட் பண்ணுறதுக்காக இல்லை, நான் தெரிஞ்சதுக்காக ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு மாதிரி இருந்தால் ரொம்ப சந்தோஷம். அது எப்படி வழிபடணும் அடுத்த எபிசோடு. இல்லைனாலும் எப்படி வந்து ப்ராசஸ் வந்து வீட்டுக்கு வரணும் அப்படி மாதிரி நான் போடுறேன். அவசியம் இதை பார்க்குறீங்க, இதை வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. என்ன உங்களுக்கு டவுட்டாக இருந்தாலும் அது கமெண்ட்ஸில் போடுங்க, நான் அவசியம் நான் ஹெல்ப் பண்ணுறேன். நான் எனக்கு என்ன தெரியுமோ நிறைய வந்து ட்ரிப்ஸு எல்லாம் பக்காவாக சூப்பரான பரிகாரமே அப்படி தான் ஃபாலோ பண்ணுகிறேன்.
இல்லாதவருக்கு வந்து ஏழைக்கு இறங்குறவன் கடவுளுக்கு கடன் கொடுக்குறான். இல்லாதவருக்கு நான் கண்டிப்பாக எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணலான்னு தான் ஒரு கணக்கில் இருக்கிறேன். நீங்கள் தான் எனக்கு முயற்சி பண்ணணும், நீங்கள் தான் எங்களுக்கு வந்து உதவி செய்யணும். ஏன்னா நான் நிறைய பேர் ஷேர் பண்ணவே போதும், கமெண்ட்ஸில் போட்டால் நான் சொல்கிறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன். ஏன்னா அது வருமானம் வந்து போதும். கண்டிப்பாக நானும் ஹெல்ப் பண்ணுறேங்க. இது ஆத்துமாத்துமனுடைய ப்ராசஸ்ஸு எல்லாம் வல்ல அப்பன், அவ்வளோதான். இது வந்து பிரபஞ்சனுடைய வேண்டுதல். பிரபஞ்சத்தை தான் நான் கேட்டுன்னு இருக்கிறேன். கொடுங்கள் கொடுக்கப்படும், நீங்கள் அளக்கின்றபடியே உங்களுக்கு அளக்கப்படும். நீங்கள் எனக்காக ஒரு ரூபா வந்து செலவு பண்ண தேவையில்லை, நீங்கள் யாரும் பணம் அனுப்ப தேவையில்லை. நீங்கள் இதை மற்றவங்களுக்கு அனுப்பிச்சா போதும், அவங்க நல்லா இருந்தால் நம்ம நல்லா இருப்போம் அப்படின்னு ஒரு ப்ராசஸில் இருக்கிறோம். அதனால் இது நிறைய பேர் பார்க்குறாங்க அப்படின்னு மாதிரி இந்த விளம்பரத்தில் என்ன வந்து ப்ராசஸ் ஆகுதோ அது கண்டிப்பாக சேவைக்காகவும் மற்ற விஷயத்துக்கு பயன்படுத்தணும் அப்படி மாதிரி ஒரு முடிவு பண்ணிட்டு இருக்கிறேன். அதுதான் பருவதமலை ஆதீனம் அறக்கட்டளை அப்படின்னு ஒரு ப்ராசஸில் ஃபாலோ பண்ணுறேன். இல்லாத போதே நான் ஃபாலோ பண்ணுற குரூப் தான். ஏன்னா நான் வந்து விடுறதில்லை. இப்போ வந்து என்னுடைய பருவதமலையை வந்து சுற்றும் போதெல்லாம் வந்து அவங்களுக்கு மோரை கொடுக்குறது, பாதம் பால் கொடுக்குறது, அப்பப்போ அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறேன். அதே போல் சேர்ந்து செய்வோம். உங்களுக்கும் புண்ணியம் கிடைக்கும், உங்கள் குடும்பத்துக்கும் புண்ணியம் கிடைக்கும், உற்றார் உறவினர் சொந்த பந்தம் நல்லாவே எல்லாமே சக்ஸஸாக இருக்கும். அவசியம் தெரிஞ்சுக்கும். நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். சூப்பராக இருப்பீங்க, சுபிட்சமாக இருப்பீங்க. ஹரி ஓம் தத்தத். நமச்சிவாயம் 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 நமச்சிவாயம்.